அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்றை குறிப்பிட்டு காட்டுகின்றான். அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத். நபியே, மரணத்திற்கு பயந்து தங்கள் வீடுகளை விட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியவர்களை நீங்கள் கவனித்தீர்களா, பார்த்தீர்களா? ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து சும்மா அஹ்யாஹும். அல்லாஹ் அவர்களை இறக்கும்படி கூறி இறக்க செய்து சும்மா அஹ்யாஹும், பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தான். இன்னல்லாஹ லது ஃபதுலின் அலன்னாசி, நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது கருணை உள்ளவனாக இருக்கின்றான். வலாக்கின்ன அக்ஸரன்னாசி லா யஷ்குரூன், என்றாலும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் நன்றி செலுத்துவதில்லை என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, பொதுவாக உலகில் வாழும் காலங்களில் எது நடந்தாலும் அல்லாஹுவின் நாட்டப்படிதான் நடக்கும் என்பதில் உறுதியான ஈமானோடும் நம்பிக்கையோடும் வாழ்ந்தால் எல்லா வகையிலும் அல்லாஹுவின் உதவிகளும் பாதுகாப்புகளும் நமக்கு என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இல்லாமல் அல்லாஹ்வின் மீது உண்டான ஒரு நம்பிக்கை இல்லாமல் நாம் எது நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும், நாம் எது செய்கிறோமோ அதுதான் நல்லது என்பதாக எண்ணிக்கொண்டு அல்லாஹ்வின் மீது உண்டான அந்த நம்பிக்கை இல்லாமல் அல்லாஹ்வின் நாட்டத்தை பற்றிய சிந்தனையின்றி எதுவும் நிகழ்ந்து விடுமோ மரணித்து விடுவோமோ என்ற பயத்தில் ஓடினால் சில சமயம் அதுவே தீங்காக வந்து அமைந்து விடும் என்பதற்கு இணங்க மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக நமக்கு ஒரு உபதேசத்தை சுட்டி காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, தப்சீரை இப்னு கசீரில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். பனு இஸ்ரவேலர்களின் காலத்தில் தாபர்தான் என்ற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரு நாள் கடுமையான தொற்று நோய் ஏற்பட்டு நிறைய பேர் என்ன செய்யப்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க. அந்த ஊரில் நிறைய பேர் ஒரு நோயினால் என்ன செய்யப்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க, மரணமும் அடைந்தாங்க சிலவங்க. அதை பார்த்து சுமார் 4000 பேர் அந்த நோய் நம்மை தொற்றுவிட்டால் நாம் மரணம் அடைந்து விடுவோமோ என்று பயந்து போய் என்ன செஞ்சாங்க, அந்த ஊரை விட்டும் வெளியேறி ஒரு பள்ளத்தாக்குக்கு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வாறு வந்த மக்களை, மரணத்திற்கு பயந்து அந்த தொற்று நோயை பயந்து வந்த மக்களை அல்லாஹ் என்ன செஞ்சான், அங்கேயே அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தினான். அத்தனை பேரும் என்ன செஞ்சாங்க, 4000 பேரும் அங்கேயே மரணித்து அங்கேயே அடக்கமாகி விட்டார்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு பனு இஸ்ரவேலர்களின் நபிமார்களில் ஒருவரான ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தை பார்த்து, இங்கே மரணித்து அடக்கமாகிவிட்ட அந்த மக்களை மீண்டும் எழுப்ப வேண்டும், அவர்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று வல்ல அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க, முறையிட்டாங்க. ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அந்த துவாவை, அவர்களுடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்ட வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு சொன்னானா, அதாவது மக்கிப்போன எலும்புகளே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுங்கள் என்று அல்லாஹ் என்ன செஞ்சான், உத்தரவிடுகிறான் என்று ஹிஸ்கில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொன்னான். அவர்களும் என்ன செஞ்சாங்க, அவ்வாறே சொன்னாங்க. அதாவது மக்கி போன எலும்புகளே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விடுங்கள் என்பதாக சொன்னவுடன் அந்த எலும்புகள் அனைத்தும் என்ன செஞ்சிச்சு, அந்த மரணித்த எலும்புகள் அனைத்தும் ஒன்று சேரக்கூடியதாக ஒன்று சேர்ந்து கொண்டது. பின்பு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், எலும்புகளே நீங்கள் சதைகளையும் தோள்களையும் உங்கள் மீது போர்த்தி கொள்ளுங்கள் என்பதாக நபியை நீங்க சொல்லுங்க என்பதாக அல்லாஹு தாலா சொன்னான். அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவ்வாறு சொன்னாங்க. எலும்புகளே நீங்க சதைகளையும் தோள்களையும் உங்களுடைய அந்த எலும்புகள் மீது நீங்க என்ன செய்யுங்க, போர்த்தி கொள்ளுங்கள் என்பதாக சொன்னவுடன் அவ்வாறே அந்த எலும்புகள் என்ன செய்தது, சதைகளையும் தோள்களையும் போர்த்தி கொண்டது. அவ்வாறு நடந்தது. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, அந்த நபியை பார்த்து சொன்னா, உயிர்களே நீங்கள் உங்களுடைய உடல்களுக்குள் திரும்பி விடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க என்பதாக ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லி அந்த இதுக்கு சொல்ல சொன்னான். அவ்வாறு அவங்க சொன்னாங்க. அப்படி சொன்னவுடன் அந்தந்த உடலோடு உயிர் சேர்ந்து விட்டது. அவர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுந்து அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு. இது தப்சீரை இப்னு கசீரில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு என்ன நோக்கம் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, எது நடந்தாலும் இறைவனின் நாட்டப்படிதான் நடக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா நிறைய பேர் இந்த வீட்டுக்கு போனால் நமக்கு இந்த நோய் ஏற்பட்டுருமோ, இந்த ஊருக்கு போனால் நமக்கு இந்த தொற்று நோய் ஏற்பட்டுருமோ, அல்லது நமக்கு மரணம் ஏற்பட்டு விடுமோ, இங்கே போனால் நமக்கு வறுமை ஏற்பட்டு விடுமோ, இங்கே போனால் கஷ்டங்கள் ஏற்பட்டு விடுமோ என்பதாக ஒவ்வொரு விதமான எண்ணங்களை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கும். இப்போ ஒரு ஊரில் நோய் ஏற்படுதுன்னா அந்த ஊரை விட்டு என்ன செய்யக்கூடாது, யாரும் வெளியேறக்கூடாது என்பதுதான் இறைவனுடைய கட்டளை. ஏன்னா ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான நோய்களை அவன் கொடுக்குறான்னா அதுக்கு உண்டான பூரண ஷிஃபாவை கொடுப்பதும் பாதுகாப்பு அளிப்பதும் உதவி செய்வதும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கும். நாம் இந்த ஊரை விட்டு வெளியே போனதுனால தான் பாதுகாக்கப்பட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது, சரிங்களா? அதனால தான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அப்படி ஊரை விட்டு பயந்து ஓடியவர்களுக்கு அல்லாஹு தாலா மரணத்தை கொடுத்து சில உணர்வுகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி எதுவானாலும் அல்லாஹனுடைய நாட்டப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இறைவனுடைய அந்த கட்டளை தான் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குங்கிற அடிப்படையில் வல்ல இறைவனின் மீது முழு நம்பிக்கை கொண்டு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த இறைமறை வசனமும் இந்த வரலாறும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொண்டு நன்மை தீமைகள் எதுவானாலும் இறைவனுடைய நாட்டப்படிதான் நடக்கும் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு செயல்படுவோம். இல்லாமல் அல்லாஹ் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் நோய் நொடிகளை விட்டும் நம்மை பாதுகாத்து சிறந்த நல்வாழ்வோடு ஈருலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.